அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
ஓம் சாந்தி. என்னோட பேர் கயல்விழி. நான் அண்ணா நகரிலிருந்து வரேன். கடந்த இருபத்தி நாலு வருடங்களாக நான் இந்த ஞானத்துக்கு வந்துட்டுருக்கிறேன். நான் இங்கே வருவதற்கு முன்னாடி என்னோட யுகல் வந்து இங்கே என்னோட குழந்தைங்களுக்கு டியூஷனுக்காக இங்கே கூட்டிகிட்டு வருவார் லோட்டஸ் காலனியில். அப்போ அவர் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது அவரோட கொலீக் ஒருத்தர் வந்து இங்கே இந்த மாதிரி பிரம்மா குமாரிகளின் இயக்கம் இருக்குது, நீங்கள் இங்கே வாங்க, வந்து மெடிடேஷன் கற்றுக்கோங்க, குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதனால் அவர் வந்து இங்கே குழந்தைங்களோட ரெண்டு மூணு நாள் கிளாஸு அட்டன் பண்ணுறதுக்காக வந்தார். வந்தபோது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு டிசிப்ளினும் நல்ல கான்சன்ட்ரேஷன் பவரும் கிடைக்கும்னு நினச்சி நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்தார். நான் வரல. அப்போது நான் வந்து ரொம்ப பக்தியில் இருந்தேன். அப்போ எங்கள் வீட்டில் நிறைய பூஜைகள்லாம் நான் செய்வேன். அப்போ பாகவதம் பூஜை வச்சுருந்த போது நான் வந்து எனக்கு சு எல்லாரும் ஒரு ஒரு சங்கல்பம் வச்சாங்க. அவங்கவுங்களோட சங்கல்பத்தோட கூட நான் வச்ச சங்கல்பம் வந்து எனக்கு சத்தியமான ஞானமும் ஒரு உண்மையான ஞானமும் சத்தியான சத்தியமான குருவும் வேணும்னு தான் நான் கேட்டேன். அது வந்து எனக்கு அந்த சங்கல்பம் வச்ச ஒரு மூணாவது நாளே பிரதர் வந்து நாங்கள்லாம் ஒரு மெடிடேஷன் சென்டர் போகிறோன்னு சொல்ல ஒரு இடம் போகிறோம் அப்படின்னு சொன்னார். என்ன இடம்னு கேட்டால் அது நாங்கள் போயிட்டு ஃபைனலாக எங்களுக்கு என்ன அதில் இதுவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உனக்கு சொல்கிறேன்னாரு. இல்லை இல்லை நானும் வருவேன் அப்படின்ட்டு அந்த பூஜை ஆரம்பித்த அந்த மூணாவது நாளே எனக்கு அங்கே வர ஒரு இங்கே வர ஒரு பாக்கியம் கிடச்சிது. இந்த பாக்கியம் பாக்கியம்னா பாக்கியம், எனக்கு அப்படி ஒரு பாக்கியம், பாக்கியத்தை உருவாக்க ஒரு பாக்கியத்தை கொடுத்தனால தான் என்னால் இங்கே காலே வைக்க முடிஞ்சுது. அது வந்து நான் செய்த பக்தியின் பலனாக இருக்கும். இல்லை என்னோட தேடுதலுக்கு விடை கொடுக்கறதுக்காக என்னை பாபா தேர்ந்தெடுத்துட்டாரு. நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அந்த சமயத்தில் நாங்கள் குடும்பத்தோடு தான் நானும் என்னோட யுகலும் குழந்தைகளும் என்னோட அம்மா அப்பா கூட என் கூட வந்து கிளாஸ் கேட்டாங்க. அப்போ நாங்கள் வரும்பொழுதே சென்டருக்கு உள்ளே வரும்பொழுதே எல்லா சிஸ்டர்ஸ் சிஸ்டர்ஸ் எங்களுக்கு கோர்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி வெளியில் உட்காந்துருப்பாங்க. அவங்க வாங்க வாங்க அப்படின்வாங்க. இன்னும் ஒரு விஐபி வரவேற்பு கிடைக்குதே அப்படின்னு நான் நினைப்பேன். அவங்க வந்து கூப்பிட்டு வந்து அன்பா எங்களை அந்த கோர்ஸ் ரூமில் உட்கார வச்சுட்டு எல்லாருக்குமே ஆறு பேர் அட் அ டைம் நாங்கள் வந்து கோர்ஸ் கேட்டோம் அந்த சமயத்தில். அப்போ எங்கள் முதல் முதல்ல நான் வந்து இந்த ஆத்மான்னு கேட்கும்போது எனக்கு அப்படி ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவம் ஏற்பட்டது. என்னது நானுன்னா என்னோட பேர், என்னோட நானுன்றது என்னோட பேர், என்னோட உருவம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆத்மான்னு சொல்லும்பொழுது எனக்கு ரொம்ப ஒரு அலாதியான ஒரு ஆனந்தம் ஏற்பட்டது. அந்த ச அது இல்லாத ஆத்மால தான் மனம் இருக்குது, புத்தி இருக்குது, அப்படி சம்ஸ்காரம் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லும்போது, ஓ மனசுனா எனக்கு மைண்டு என்னோட ஹார்ட்லன்னு நினச்சிட்டு இருந்தேன் மனசுனா. ஆனால் அவர் வந்து மனம், புத்தி, சம்ஸ்காரெலாம் அந்த ஆத்மால இருக்குதுன்னு சொல்லும்பொழுது எனக்கு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இன்ட்ரெஸ்ட்னா இன்ட்ரெஸ்ட்டு இந்த கோர்ஸ் கேட்க வரும்பொழுது புது சப்ஜெக்டை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது. மறுநாள் பரமாத்மாவை பற்றி கோர்ஸ் எடுக்கிறாங்க. எனக்கு இன்னுமே ஒரு ஆச்சரியம். ஏன்னா நான் பக்தியில் வந்து இறைவன்னா வந்து சோதனை தருவார், கடவுள் சோதிச்சு பார்க்குறாரு, அப்போ தான் வந்து இறைவன் வந்து இறைவன் கிட்ட நாடுறதுக்காக தான் சோதனை வருதுன்னு சொல்லுவாங்க. என்ன சோதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தா இறைவன் அன்பு கடல், ஆனந்த கடல், ஞான கடல், சுகக்கடல்னு கடல் கடலாக சொல்கிறாங்க அவரை. எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சது பரமாத்மாவுடைய அறிமுகம். அவருடைய அந்த குணங்களை பற்றி சொல்லும்பொழுது எனக்கு பரமாத்மான்றவர் ஒளி புள்ளியா, நம்ம பரமாத்மானா சங்கர் அந்த உருவத்தை தானே நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் எனக்கு பரமாத்மானா இவ்வளோ ஒளி புள்ளியானவர்னு தெரிஞ்சுக்கின பிறகுதான், ஓ அதனால தான் நம்ம சிவலிங்கத்தை வழிபட்டு வந்தோமோ அப்படின்னு கூட எனக்கு தோண ஆரம்பிச்சுது. நான் வந்து பெரிய புராணம், சிவ புராணம் இதெல்லாம் வந்து நிறையா படிச்சிருக்கிறேன். நிறைய வந்து பக்தியில் வந்து நிறைய இதிகாசங்கள், இந்த ராமாயணம், மகாபாரதம், இதனோட பகவத்கீதையை படிக்கிறத வந்து தினமுமே ஒரு அத்தியாயம் படிக்கிறது அப்படின்னு வச்சுட்டு இருந்தேன். பகவத்கீதையில் அந்த ஸ்லோகனம் சொல்லுவோம், முடிஞ்சு போச்சு, மறுநாள் அடுத்த அத்தியாயம் படிப்போம். ஆனால் என்ன இங்கே வந்த பிறகு எனக்கு பகவத்கீதையை சொன்னதே சிவபெருமான்னு சொல்லும்போது எனக்கு இன்னுமே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. கிருஷ்ணர் தான் சொன்னார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். கிருஷ்ணரை வந்து எங்கே இருந்த கிருஷ்ணரை எங்கே கொண்டு வந்துட்டோம், இதனோட வித்தியாசங்கள்லாம் எனக்கு போக போக நிறைய தெரிய ஆரம்பிச்சுது. ராமாயணம் படிச்சுட்டு இருந்த போது ராமாயணத்துல ராமர் இவ்வளோ கஷ்டப்பட்டாராம், இவ்வளோ கஷ்டப்பட்டதா தான் நான் அவரை படித்தேன். ஆனால் ராமர்ன்றவர் ஒரு தேவாத்மா, கிருஷ்ணர்ன்றவர் ஒரு தேவாத்மா அப்படின்றத எனக்கு இந்த ஞானத்துல வந்த பிறகு நிறைய டிஃபரன்ஸ் தெரிய ஆரம்பிச்சுது. சோதனை தர ஒரு கடவுள் இல்லை, அன்பை கொடுக்குறவர் தான் கடவுள், நம்மளை சுகத்தை கொடுக்குறவர் தான் அன் கடவுள் அப்படின்றத நான் வந்து இங்கே வந்து தான் இந்த வித்தியாசத்தை நான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஞானம்ன்றது எனக்கு வந்து ரொம்ப ரிஃபைண்டாக என்னோட புத்தியை தெளிவாக்குச்சு. ஞானம்தான் வந்து என்னோட புத்தியை தெளிவாக்குச்சு. நான் பல விதமான புத்தகங்களை படித்து அதுன்னு நினச்ச எனக்கு டோட்டலாக இந்த கரைக்கும் அந்த கரைக்குமான வித்தியாசத்தை எனக்கு நல்லா கண்டுபிடிச்சி கொடுத்தது. இந்த ஞானம் நான் கேட்க கேட்க என்னோட புத்தியில நல்ல தெளிவு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் என்னோட யோகா, யோகான்னு சொன்னால் அது எனக்கு ரொம்ப மிகவும் பிடிச்ச சப்ஜெக்ட் எனக்கு அந்த யோகான்றது. நான் பக்தியில கூட பூஜை பண்ணிட்டு இருந்தோம். பூஜை பண்ண பிறகு நமக்கு அந்த நேரம் தான் சந்தோஷம் கிடைக்கும். கோவில் போகும்போது அந்த நேரம் தான் சந்தோஷம் கிடைக்கும். அதுக்காக நம்ம எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்கும். ஒரு பூஜைனாக்கா அதுக்கு முன்னாள்ல இருந்து எவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். ஐயோ, அந்த மாதிரி செய்து கடவுளை நம்ம திருப்திப்படுத்தணுமா? இங்க நாம உட்கார்ந்த இடத்துல இறைவனை நினைச்சதுன்றது எனக்கு அது எவ்வளோ ஒரு இருந்த இடத்துலயே நம்ம, அதுவும் எப்படி சொல்லுவாரு பாபா, நீ எப் எங்கே வேணாலும் உன் சௌகரியத்துக்கும் எப்படி வேணாலும் உட்கார்ந்து என்னை நினை, அது கூட ஆத்துமான்னு நினைச்சு என்னை நினை அப்படின்னு சொல்லுவாரு. அப்படியே எனக்கு யோகான்னும் போது எனக்கு அங் பக்தியில வந்து தண்டனைன்னு சொல்லுவாங்க, நரகன்னு சொல்லுவாங்க, பாவம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாவத்தை வந்து பாவத்துக்கு மன்னிப்பு உண்டுன்னு எல்லாம் சொல்லிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் படிச்சதெல்லாம் கிறிஸ்டியன் ஸ்கூலு, அங்க சொல்லுவாங்க பாவ மன்னிப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்கே வந்த பிறகு பாவம் செஞ்சா செஞ்சதுதான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். எவ்வளோ டிஃப்ரென்ஸு, எவ்வளோ டிஃப்ரென்ஸு, இது எல்லாத்துக்கும் தெளிவு எனக்கு வந்து அவ்வளோ தெரிஞ்சுது. அறுபத்தி மூணு ஜென்மத்தினோட கரை வந்து உன் ஆத்மால இருக்குது அப்படின்றத வந்து நான் இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாவம்னா என்ன, பாரம்னா என்னன்னு அங்க சொன்னது வேற, இங்க சொன்னது வேற. தண்டனைனா அங்க வந்து கும்பி பாகம் அது இதுன்னு கருட புராணம்லாம் படி படிக்க கேள்விப்பட்டு இருக்கிறோம். அதுல அந்த மாதிரி இங்கே வந்து பாபா சொல்றாரு, நீ வந்து ஆஹ் யோகத்தினால உன்னோட பாவத்தை போக்கலாம்னு சொன்னாரு. எவ்வளோ ஒரு ஈஸியா நமக்கு வந்து பாபா வந்து இந்த ஆன்மீகத்துல முக்தி, ஜீவன் முக்திக்கான வழியை எவ்வளோ தெளிவா சொல்றாரு, தெல்ல தெளிவா சொல்றாரு. அப்போ எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச சப்ஜெக்டே யோகா தான். தினம் தினம் வந்து நான் பாபாவை பல விதமா அனுபவம் பண்ணுவேன். நான் எனக்கு எப்படியெல்லாம் அவர் தோணுமோ அப்படி அனுபவம் பண்ணுவேன். ஒரு நாள் அவரோட பிக்னிக் போகணும்னு ஆசைப்பட்டேன், நான் பிக்னிக் போவேன். அவரை எல்லா சம்பந்தத்துலேயும் அவரை அனுபவம் பண்ணுவேன். தாயா, தந்தையா, நண்பனா, குழந்தையான்னு பல விதத்துல எனக்கு யோகா பண்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். முதல் முதல்ல நான் இங்கே யோகாவுக்கு வரும்பொழுது இங்கே ரொம்ப நேரம் நான் வந்து ஹாலில் வந்து ஃபர்ஸ்டில் ஸ்டார்டிங்கில் ரெண்டு பஸ் ஏறி வந்து கிளாஸுக்கு ஏழு மணி ஈவினிங் கிளாஸுக்கு ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுவேன். வந்து முன்னாடி உட்காந்து யோகா பண்ணிட்டு இருப்பேன். அப்போது எவ்வளோ நேரம் தான் நான் உட்கார்ந்து இருந்தேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் சிஸ்டர்ஸ் என்ன கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்காவது போய் இந்த மெடிடேஷன் கற்றுக்குனீங்களா அப்படின்வாங்க. இல்லை, நான் இங்கே தான் ஃபஸ்ட்டு மெடிடேஷன்னா என்னன்றதே இங்கே தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அப்படின்னு சொல்வேன். இல்லை, இவ்வளோ நேரம் நீங்கள் அப்படி உட்காந்துருக்கிறீங்களே அப்படின்னு. ஏன்னு தெரியல, அது பல ஜென்மத்தினுடைய தேடுதலுக்கான விடை எனக்கு இங்கே கிடைச்சதோ என்னவோ தெரியல. ஆனால் நான் வந்து எனக்கு யோகா பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அறுபத்தி மூணு ஜென்மத்தினோட பாவக்கரையை நீ எரிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அமிர்த வேலையானா நான் தினமுமே அதை தான் ஃபஸ்ட்டு செய்வேன். ஓ ஃபஸ்ட்டு நான் போவேன், பரந்தாமத்துக்கு போவேன். பாபா கிட்ட போன உடனே அப்படியே என்னை பாபா welcome பண்ணுற மாதிரி நான் அனுபவம் பண்ணுவேன். அவருக்கு குட் மார்னிங் சொல்ல அவர்கிட்ட போவேன். போகும்போதே அவரோட கரண்ட் வந்து என்னோட ஆத்மாவை டச் பண்ணுது அப்படின்னு நினைப்பேன். டச் பண்ணும்போதே என்னோட பாவங்கள்லாம் அப்படியே வேகமாக எரியிற மாதிரி, அது வந்து ஆல்ரெடி நம்ம பண்ணது இருக்குதுல்ல, அதை எரிச்சாதான் அந்த உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து நமக்குள்ளே இருக்குது குணங்கள் சக்திகள் அப்படின்றத கூட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். குணம் வேணும், சக்தி வேணும்னு க பக்தியில தே கேட்டோம், கேட்டு கேட்டு அவர்கிட்ட வாங்கினோம். இங்கே உங்க உன்கிட்டயே தான் இருக்குது, ஆனால் அது எல்லாத்தையும் இது மூடின்னு இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதனால தினம் தினமே நான் வந்து இந்த பாவக்கரையை எரிக்கிறது, எரிச்சிட்டு அதுக்கப்புறம் எரிக்க எரிக்க எனக்குள்ள இருக்கிற அந்த குணங்கள் சக்திகள்லாம் எமர்ஜ் ஆகுது அப்படின்னு நான் அனுபவம் பண்ணுவேன். தினம் தினமே நம்ம வந்து அந்த ஞானத்தினால நமக்கு என்ன வருது, தாரணை ஏற்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தாரணை தாரணை என்னன்னா நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும். நமக்குள்ள டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். நமக்குள்ள மாற்றங்கள் வரணும், அதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்றது எனக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருந்தது. அதனால் தினம் தினமே நான் வந்து எனக்குள்ள மாற்றங்களை கொண்டு வரணும். தினமுமே நமக்கு வாழ்க்கையே வந்து அனுபவம் தான். இங்கே க டெய்லி வரும்போது பாபா புதுசு புதுசாக எனக்கு பாயிண்ட்ஸ் கேட்ட மாதிரி தான் இருக்கும் இருபத்தி நாலு வருஷமாக. ஆனால் வந்து தினமுமே எனக்கு வந்து புதுசு புதுசாக சொல்கிற மாதிரி இருக்கும். அவ்யக்தவாணி எடுத்தா எனக்கு அப்படி ஒரு டீப்பாக பாயிண்ட்ஸ் கேட்குற மாதிரி இருக்கும். அவ்யக்தவாணியில் பாபா இவ்வளோ விஷயம் எப்படி சொல்கிறாரு, இவர் எப்படி தான் இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு எனக்கு தோணும். அப்படியே ஒரு கோர்வையாக கொண்டு போவார். எனக்கு வாணி கேட்குறதும் ரொம்ப பிடிக்கும், யோகா பண்ணுறதும் ரொம்ப பிடிக்கும். நான் எனக்குள்ள டெய்லி நான் நினைப்பேன், எனக்குள்ள பாபா எனக்கு தான் சொல்கிறாரு, நம்மளை தான் குவாலிட்டி ஆக்குறாரு, குவாலிட்டி ஆனாதான் நம்ம குவாலிஃபை ஆக முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நான் தினம் தினம் எனக்குள்ள வந்து மாற்றங்களை கொண்டு வந்துட்டே தான் இருக்கிறேன். நம்ம வந்து அதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மாற்றங்கள் நான் எனக்குள்ளே வருதுன்னாக்கா என்னை குடும்பத்தில் கூட எல்லாரோட நம்மளால் அனுசரித்து போக முடியும். மற்றவங்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ண வந்தால் கூட அதுக்கு முன்னாடி ஐயோ இவங்க இப்படி சொல்கிறாங்களே இப்படி செய்கிறாங்களேன்னு நினைப்போம், ஏன் ஏன் அப்படின்னு வரும். ஆனால் இங்கே வந்த பிறகு பாபா சொல்லிட்டாரு கணக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம இப்போ ஈஸியாக எடுத்துக்கிறோம், சரி கணக்கு முடிக்க வந்திருக்கிறாங்க பண்ணிட்டு போட்டோம் சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம ஈஸியாக எடுத்துக்கிறதுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் வந்து டக் டக்குன்னு நம்மளால ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியுது. முதல்ல வரலன்னா கூட அடுத்து உடனே சடனாக கணக்கு முடியுது கணக்கு முடியுது அப்படின்னு குஷி குஷியாக நம்ம கணக்கு முடிக்கிறோம். நம்மளோட ஃபைல்லாம் க்ளோஸ் ஆகுது க்ளோஸ் ஆகுது அப்படின்னு நினச்சிக்கிறது. அது ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு பாயிண்ட்டாக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் ட்ராமா சொல்வார். ட்ராமா அது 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 எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். ட்ராமா ட்ராமான்னு சொல்லி நம்மளை அழகாக முன்னேற்றி கொண்டு போகிறார் லைஃப்பில். அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நடந்தது தான் நடக்குது, நடக்கிறது தான் நடக்க போகுதுன்னு சொன்னதுனால நம்ம எல்லாத்துலேயும் என்ன ஆகிறோம், அக்செப்டன்ஸ் வருது. அதனால நமக்குள்ள ஏற்றுக்கிற மனப்பக்குவம் அதனால வருது. ஒரு ஒரு நாளும் எனக்குள்ள இந்த ஞானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய பேசலாம் பயப்படுவேன், மற்றவங்க முன்னாடிலாம் நிற்க கூட பயப்படுவேன். இப்போ எனக்கு வந்து தன்னிச்சையாக செயல்பட, தனித்து பேசுறதுக்கான தைரியங்கள், தன்னம்பிக்கை, அந்த பகுத்தறியும் சக்தி, அந்த சக்திகள்லாம் வந்து நமக்குள்ளே வருது. ஓகே ஓகே பாபா நமக்குள்ளே போடுறது சக்தி வேலை செய்யுது அப்படின்னு நான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சுச்சுவேஷனில் என்னை நானே பார்த்து சோதனை பண்ணி தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சேவைன்றது வந்து நமக்கு எப்பெல்லாம் நமக்கு சான்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் செஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் நிறையா சேவைக்காக எங்கன்னா கூப்பிட்டா கூட ஓடி வந்துடுவேன், செய்வேன். இப்போ கொஞ்சம் கொஞ்ச நாளாக தான் வர்றதில்லை. ஆனால் எங்கள் யுகல் வந்து அந்த சுனாமி ஏற்பட்ட பொழுது அவர் அந்தமான் டிரான்ஸ்ஃபர் ஏற்பட்டுச்சு போட்டாங்க அவருக்கு. அந்த சமயம் அந்தமான் டிரான்ஸ்ஃபர் போகும்போது என்னோட பிஸ்னஸை பார்த்துக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருந்தது. அவர் தான் கூட சப்போர்ட் பண்ணுவார், நான் சும்மா கூட போய் பார்த்துட்டு இருந்தேன். அவர் போயிட்ட பிறகு எனக்கு பிஸ்னஸில் வந்து தனிச்சு செயல்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அந்த சமயத்தில் எனக்கு வந்து பாபா தான் ஹெல்ப் பண்ணார். எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தேன். தெரியாமல் இருந்த எனக்கு எல்லாமே இருந்து கற்றுக் கொடுத்தாரு. அவர் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்தார். யார்? என்னோட யுகல் இன்ஸ்ட்ரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக அந்தமான்லேருந்து எனக்கு கைடு பண்ணுறாரு. பண்ணாலும் எனக்கு அதெல்லாம் கற்றுக்கக்கூடிய சக்தியையும் அந்த தனிச்சு செயல்படக்கூடிய அந்த திறமையும் எனக்கு வந்து பாபா கொடுத்தாருன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போல்லாம் அந்த அவர் ஒரு மு ஒரு இடத்துல, பையன் ஒரு இடத்துல ஸ்டடீஸ்க்காக, பொண்ணு ஒரு இடத்துல அப்படியெல்லாம் இருந்தால் கூட நான் தனிமையாக இங்கே இருந்தாலும் கூட பாபா என் கூட இருந்து என்னை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிஸ்னஸையும் பார்த்துக்க வச்சு குழந்தைங்களெல்லாம் கூட அந்தந்த நேரம் அவங்களையும் போய் பார்த்துக்குவேன். அந்த மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை எனக்குள்ளே வளர்ந்தது. எனக்கு வந்து நிறைய அதுக்கப்புறம் நிறைய கற்றுக்கிறதுக்கான திறன் வந்து எனக்குள்ளே நிறைய வெளிப்பட்டது. அதெல்லாம் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். வண்டி ஓட்டெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இந்த சென்னையிலே பிறந்து வளர்ந்துருந்தா கூட எனக்கு நிறைய இடம் போக வரலாம் தெரியவே தெரியாது முதல்ல. இந்த இந்த இதில் வந்த பிறகு தான் எனக்கு வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்குள்ளே வந்துச்சு. நான் நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய போய் தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். நிறைய சிஸ்டர்ஸ் கூடலாம் வெளியே போவேன் வருவேன். அவங்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்க, இங்கே வந்து நமக்கு வந்து பேசுறது பழகிறது எல்லாமே இங்கே வந்து நம்ம பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸ்டார்டிங்லலாம் நம்ம வரும்பொழுது சேவை பண்ணுறதுக்கு முடியாத வீட்டு சூழ்நிலை சிலதெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். அப்போ இங்கே இருந்த சீனியர் மாதாசுங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை நீ அது பார்த்துக்கோ, இங்கே நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராணி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி, மகாலட்சுமி மாதாஜி, அறிவு மாதாஜி, இவங்கெல்லாம் ரொம்ப சீனியர் மாதாஸ், சரஸ்வதி மாதாஜி, இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை அங்கெல்லாம் பேலன்ஸ் பண்ணணும், இது ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் பண்ணுவாங்க, உன்னோட வீட்டு வேலையை நீ பார்த்துக்கோ, போ பா பரவாயில்ல இவ்வளோ நேரம் செய்தால் போதும், பரவாயில்ல போ போ அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து எப்படிலாம் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து, வள்ளி மாதாலாம் சொல்லுவாங்க, எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்து அவங்க இந்த ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறி போனாங்களோ அதற்கான யுக்திகளெல்லாம் எங்களுக்கு வந்து அந்த காலத்தில் சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நாங்கள் அந்த ஐடியாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் பண்ணி தான் இந்த ஆன்மீக வாழ்க்கையில் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ காலம் இயங்கி வந்தோம். அதுக்கப்புறம் குழந்தைங்க கூட இங்கே வந்த பிறகு தான் நல்ல ஒரு டிசிப்ளினு, நல்லா படிக்கிற ஒரு சக்தி, அதுக்கப்புறம் வந்து எந்த ஊரில் அவங்க இருந்தாலும் அவங்க டிசிப்ளினாக இருக்கக்கூடிய அந்த ஃபவுண்டேஷன் வந்து அவங்களும் இந்த ஆன்மீக கல்வியில் இருந்ததுனால தான் அவங்களுக்கு கிடைச்சிதுன்னு சொல்வேன். அவங்கெல்லாம் இன்றைக்கி நல்லா படித்து நல்ல பொசிஷனில், என்னோட பொண்ணு என்ஜினியராகவும் பையன் டாக்டராகவும் அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாத அவங்களே வந்து இந்த ஞானத்தை கேட்டதுனால சமயத்தில் சொல்லுவாங்க, நம்ம பாபா என்ன சொன்னார் அதுபடி போதுமா அப்படின்னு நம்ம நம்மளுக்கே அவங்க பாடம் எடுப்பாங்க. சில நேரம் ஏதாவது இருக்கும்போது என் பையன் சொல்லுவான், அவ்யக்தமாயிடு அவ்யக்தமாயிடு அப்படியெல்லாம் என்னை வந்து சொல்லுவான். அந்த மாதிரி அவங்களும் இந்த ஞானத்தில் இருந்ததுனால தான் அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் எனக்கு இங்கே இன்னொன்று பாபா சொல்லுவார் அடிக்கடி, உணவு சமைக்கும்பொழுது பாபா நினைவில் இருந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இந்த பிரம்ம போஜனை பற்றி சொல்லுவார். நம்ம பக்தியில் என்ன பண்ணுவோம், இலை போடுவோம், அப்படியே அப்படியே சாப்பாடெல்லாம் போடுவோம், அதுக்கப்புறம் கொண்டு போய் அப்படியே காக்காய்க்கு அதுதான் ஃபஸ்ட்டு வைப்போம் இல்லையா. ஆனால் இங்கே பிரம்ம போஜனம் அப்படின்றதுக்கு வந்து எவ்வளோ மகத்துவம், இந்த போ இந்த இந்த இதுக்கு எவ்வளோ மகத்துவன்றதை நான் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டு, போகு வைக்கிறதுனா எப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, அந்த பிரம்ம போஜ போஜனத்துக்கான மகிமையும் மகத்துவத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் போகு வைக்கிறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நான் இப்போதைக்கு நான் வந்து நிமித்தமாக அந்த எம்எம்டிஏ சென்டர் கீதா பாடசாலையை நடத்துறதுக்காக பாபா என்னை நிமித்தமாக வச்சிருக்கிறாரு. நான் வந்து அந்த சேவையும் செய்துட்ருக்கிறேன். இப்போது நிறைய ஸ்கூல்ஸுங்கள்லாம் கூட போய் நம்ம வந்து டச் the பீக்குன்னு எங்கள் கூட இணைந்து சகோதரிகள் வந்து ரமணி மாதாஜி, அப்புறம் பர்கா பெஹன், அனிதா மாதாஜி, ஜெகதீஸ்வரி மாதாஜி, நாங்கள்லாம் ஏ சேர்ந்து நிறைய ஸ்கூலுங்களுக்கு போய் இந்த டச் the பீக்குன்ற ப்ரோக்ராமை செய்து நடத்தி கொடுத்து நடத்தி கொடுக்கறதுக்கு பாபா எங்களெல்லாம் நிமித்தமாக வச்சிருக்கிறாரு. நாங்கள் அந்த சேவையும் செய்துட்ருக்குறோம். எனக்கு வந்து இங்கே இந்த இயக்கத்தில் வந்து மதுபன் போகிறது வந்து ரொம்ப பிடிக்கும். மதுபன் பூமின்னா அது புண்ணிய பூமின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு வந்து சந்தோஷம் தர இடம். அந்த இடத்துக்கு போனேன்னாலே எனக்கு அப்படி ஒரு குஷி, அப்படி ஒரு ஆனந்தம் கிடைக்கும். ஏன்னா மதுபன் தான் புண்ணிய பூமி, பங் பாபா வந்த பூமி அப்படின்றது எனக்கு அது இருக்குதோ இல்லையோ, எனக்கு அது உள்ளே போனாலே ஏதோ ஒரு சொர்க்கத்துக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அங்கே இருந்தாலே வந்து எல்லா எல்லா பரிவாரத்தோட தான் இருப்போம். எத்தனையோ பேர் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருந்தால் கூட எல்லாரும் எனக்கு ஃபரிஸ்தாக்களாக தான் தெரிப்பாங்க. அங்கே எனக்கு வந்து கிளாஸ் எத்தனை நாள் இருந்து கேட்டாலும் எத்தனை சீனியர் தாதிகள் தீதிகளோட கிளாஸ்லாம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அந்த கிளாஸஸ் எல்லாம். அதில் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தர் கொடுக்குற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து நான் நிறைய எத்தனையோ வருஷம் வந்து நோட் புக் நோட் புக்காக எழுதி எழுதி வச்சுருக்கிறோம். அதை எடுத்து படிக்கும்போது புதுசு புதுசாக தெரியும். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடை கிடைச்சிது கிளாஸஸால். அது இல்லாத மதுபன் போய் யோகா பண்ணணும்னா மெடிடேஷன் பண்ணால் அப்படியே அமிர்த வேலை மெடிடேஷன் அப்படி ஒரு ஆனந்தத்தை தரும். பாண்டவ பவனில் அந்த சார் தாம் சுற்றி வரணும்னா எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ நேரம் எனக்கு பாண்டவ பவனில் இருந்தாலும் எனக்கு ச டய இதுவே சலிக்கவே சலிக்காது. ஏ இன்னைக்கு ஃபுல் டே இருக்கலாமே, இன்னைக்கு ஒரு நாள் இருக்கலாமே, எப்படியாவது ஒரு பர்மிஷன் கேட்டு கூட நாங்கள் எத்தனையோ நாள் அங்கே நைட் தங்கி மறுநாள் கூட வந்திருக்கிறோம். எனக்கு பாண்டவ பவன் பூமியும் பிடிக்கும். இங்கே கீழே இருந்து சாந்திவன்லேருந்து பாண்டவ பவன் போகும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். என் எந்த ஜென்மத்திலையும் அடையாத சந்தோஷத்தை நான் அடையிற மாதிரி போகும்போதே எனக்கு வந்து அப்படி அந்த மலை மேலே போகும்போதே எனக்கு அப்படி ஒரு குஷி ஃபீலிங் ஆகும். முதல் முதல்ல நான் வந்து பாபா மீட்டுக்கு போகும்போது பகவானே சந்திக்கிறோமா, பகவானே என்னை சந்திக்கிறாரா, பகவானே என் கூட பேசுகிறாரான்னு நினைச்ச போது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இருந்தது. முதல் முதல்ல நான் தாதி ஸ்டேஜுக்கு வரும்போது எனக்கு தாதியே தெரியல, பிரம்மா பாபா தான் எனக்கு தெரிஞ்சார். அப்படியே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. தே அந்த பாபா மீட்டு போகும்போதெல்லாம் எனக்கு பகவானே என் கூட பேசுறாரு, பகவானே சந்திக்கிற பாக்கியம், என்னதான் நான் பாக்கியம் பண்ணேன் பாபா அப்படின்னு சொல்லுவேன். என்னதான் பாக்கியம் பண்ணேன், எத்தனை ஜென்மத்துல தான் நான் உனக்கு என்னதான் பண்ணேன், என்னை என்னை உன் கண் முன்னாடி கூட்டிட்டு வந்து இப்படி திருஷ்டி கொடுக்குறாரும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். அந்த ப மதுபன் பூமியில எனக்கு இருக்கிற அத்தனை நாளுமே எனக்கு சந்தோஷம்னா சந்தோஷம்தான். எவ்வளோ சொன்னாலும் எனக்கு மதுபனை பத்தி சொல்லியே முடிக்க முடியாது. அந்த ஃபரிஸ்தாக்களின் பூமி, பகவானோட நான் சேர்ந்து இருக்கிற அந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அந்த மாதிரி அங்கே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. மதுபன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூமி. அதே போல் எனக்கு சாந்தி தாம் வர்றதும் எனக்கு டெய்லி அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட குஷி குஷியாக வருவேன். என்னோட தாய் வீட்டுக்கு வர சந்தோஷம் எனக்கு இங்கே வரணும்னா அந்த கா என்னோட காலுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஓ ஓ சென்டர் போகிறோம் சென்டர் போகிறோம் அப்படின்னு காலையில் இங்கே வரணுன்னாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுங்குவார் சத்திரம் போகணுன்னாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நான் வந்து என்னோட தாய் வீடாகவே நினைக்கிறேன். எனக்கு வந்து இங்கே வரும்போது எனக்கு அவ்வளோ ஒரு குஷி, ஒரு ஆனந்தம், அப்படி ஒரு மனசுக்கு ஒரு அமைதி, அந்த சுகம் சாந்திக்கு அளவே கிடையாது. இங்கே இருக்கிற சிஸ்டர்ஸு பிரதர்ஸு எல்லாரும் காட்டுற அந்த அன்பு மரியாதை அதற்குமே வந்து நம்ம வந்து ஒரு வேல்யூவே போட முடியாது. அந்த அளவுக்கு அவங்களோட அன்பும் அந்த மரியாதையும் வந்து அவ்வளோ ஒரு உயர்ந்ததாக நம்மளுக்கு அவங்க காட்டுற அந்த பாலனை இருக்குதே, அதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த மாதிரி எங்களை வந்து இவ்வளோ காலம் நம்ம நிற்கிறோன்னா அதுக்கு இங்கே இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளோட பாலனைன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாத்த விட பாபா என்னை தினம் தினமே என்னை வந்து வளர்க்குறாருன்னு தான் சொல்லுவேன். இவங்க மூலியமா எனக்கு அந்த அன்பும் அந்த இதுவும் எனக்கு கிடைச்சிட்டே இருக்குது. அதுக்கு என் எவ்வளோதான் thanks சொன்னால் கூட பத்தவே பத்தாது. அதனால் இந்த வாய்ப்பை கொடுத்த பாப் தாதாவிற்கு கோடான கோடி நன்றிகள். அனைத்து ஆன்மீக சகோதர சகோதரிகள் அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாந்தி.